வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நீண்ட நாள் உயிர் வாழ்வதற்கான காயகல்ப பயிற்சியின் பயன்களை பற்றி பார்ப்போம். உடல் இயக்கத்திற்காக ஓடும் உயிராற்றல் அதன் தன்மையை பொறுத்து இயக்கத்தை இலகுவாக்குகிறது. உயிராற்றல் ஓட்டத்தில் தடையோ தேக்கமோ மின் குறுக்கோ ஏற்பட்டால் அது வலியாக, நோயாக, முடிவில் மரணமாக நிகழ்கிறது. சீரான உயிராற்றல் ஓட்டத்தின் பயிற்சி முறைதான் நமது பண்டைய சித்தர்கள் வகுத்த நெறி. இன்றைய சித்தர் நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா எளிமைப்படுத்திய நடைமுறை பயிற்சி தான் காயகல்ப பயிற்சி. உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம். இதற்கு நமது முறை தவறிய எண்ணம், மூச்சு, உணவு, சொல், உடை, செயல், பழக்கம், சோம்பல், வாழ்க்கை, ஒழுக்கம், பாலுணர்வு, சமூக உறவுகள் போன்றவைகளே காரணம். இந்த காயகல்ப பயிற்சி ஒரு உடல் மூச்சு பயிற்சி மட்டுமே. இதனை செய்வதற்கு தேவை ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்களுக்கும் குறைவே. அதனால் இதை எல்லோரும் மிக எளிதாக பயின்று பழக்கமாக்கி கொள்ளலாம். இதன் சிறப்பான பயன்கள் அப்படின்னு பார்த்தா நோய் தடுத்தல், இளமை காத்தல், ஆயுள் நீட்டல், உலக மக்கள் அனைவருக்கும் ஆரோக்கியம் என்ற கொள்கைக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அருள் தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. நோய்க்கு முக்கிய காரணங்கள் மூன்று. ஒன்று, குறைந்த வீரியம், அளவு மீறிய செயல்கள். இரண்டு, இரத்த ரசாயன மாறுதல்கள், உணவும் மருந்தும். மூன்று, தேங்கிய கழிவுப் பொருட்கள், பழக்க வழக்கங்கள். இதற்கு தீர்வுகள் மூன்று. ஒன்று, இயற்கையோடு இணைவோம். சுத்த சுகாதாரமான காற்று, நீர், புத்தம் புதிய காய்கறிகள், உணவு. இரண்டு, உயிராற்றல் செலவினில் அளவு முறை. மூன்று, கழிவுப்பொருள் காலத்தில் வெளியேற்றல். உடல் நலம் மனநலத்திற்கு அடிப்படை. உடல் நலத்தின் மேலாண்மை மனதின் மேலாண்மைக்கு மிக அவசியம். இந்த காயகல்ப பயிற்சியினை தொடர்ந்து செய்து வருவதால் கிடைக்கும் பயன் என்ன அப்படின்னு பார்த்தா, வித்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட சுத்த சக்தியான ஓஜஸ் உடலில் உள்ள அனைத்து செல்களிலும் உயிர் துகள்களிலும் பாய்ந்து நிரம்பி ததும்பிக் கொண்டு இருப்பதை நம்மளால் உணர முடியும். உடல் கல்ப தேகமாக, அழியாத தேகமாக மாறிக்கொண்டு இருப்பதையும் உணரலாம். அனைத்து செல்களும் புத்துணர்ச்சி பெற்று பூரித்து இருப்பதை நன்கு உணரலாம்.
இளமை தோற்றத்தோடு நீண்ட நாள் வாழ்வதற்கான சக்தியையும் இந்த காயகல்ப பயிற்சி நமக்கு கொடுக்குது. அருள் தந்தை எளி எல்லா பயிற்சிகளையுமே எளிய முறையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நாம் அனைவரும் தொடர்ந்து செய்வோம். ஆரோக்கியமாக நோயின்றி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி அருள் தந்தை.